மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் பிரதேசத்தில் உள்ள பெண்ணொருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றாங்க. நேற்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டு கூரிய ஆயுதங்களை வைத்திருந்ததுக்காக வேண்டி, அதாவது இரண்டு ஆயுதங்களும் வாள் போன்ற ஆயுதங்களை வைத்திருந்ததுக்காக வேண்டி மாவட்ட புலனாய்வு பிரிவு கிடைத்த தகவலின்படி ஏறாவூர் காவல்துறையினர் அங்கே சென்று, அதாவது நேற்றைய தினம் சென்று அங்கே ஒரு சுற்று வளைப்பை ஏற்படுத்திய போது அந்த பெண்ணிடம் வந்து இரண்டு ஆயுதங்கள் இருந்ததால அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்ட பெண் நாற்பத்தி ஒரு வயதுடைய பெண் என்று தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இந்த பெண் கைது செய்யப்பட்ட விலாசம் ஏறாவூர் பிரதேசம் மையவாடி வீதி மீராகன் என்கின்ற பிரதேசத்தில் வந்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கைது செய்யப்பட்ட பெண்ணினுடைய கணவர் வந்து ஆரம்பத்தில் போதைப் பொருள் சம்பந்தமான விடயங்கள்ல வந்து அரெஸ்ட் ஆகி இது சம்பந்தமான நீதிமன்றத்தில் அவர் வந்து ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியல் தற்போது வரை இருந்து கொண்டிருக்கிற ஒரு நபர். அப்போ அவருடைய மனைவி தான் வந்து தற்பொழுது வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றாங்க. இன்றைய தருணம் தற்பொழுது கிடைக்கப்பட்ட செய்தி. மேலும் செய்திகளுடன் இணைந்திருங்கள் Satheep report என்கின்ற யூடியூப் சேனலூடாக. நன்றி, வணக்கம்.